வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது, நம்மளுடைய குலதெய்வத்துடைய அருள் நமக்கு பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னா நம்ம எந்த முறையில வழிபாடு பண்ணணும் அப்படிங்கறத பத்தியும், என்ன தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கறத பத்தியும் தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கறது பாத்தீங்கன்னா முதன்மையான வழிபாடா சொல்லப்படுது. குலதெய்வத்தை நம்ம முழு மனசோட வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தான் நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விதமான வளங்களுமே நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய குலத்தையே காக்கக்கூடிய தெய்வமா இருக்கிறதுமே நம்மளுடைய குலதெய்வம் தான். அப்படிங்கிறதுனால நம்ம எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்ய ஆரம்பிக்க போறோம் அப்படின்னாலும் சரி, கண்டிப்பா நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த காரியத்தையே செய்யணும். அப்படிப்பட்ட குலதெய்வம் ஏதாவது ஒரு சூழ்நிலையில கட்டப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த கட்டை நம்ம நீக்கிட்டு குலதெய்வத்துடைய அருளை நம்ம எப்படி பெறலாம் அப்படிங்கறத தான் இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அந்த வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கறத நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம். எந்த தெய்வத்துடைய அருள் நமக்கு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்ம குலதெய்வத்துடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பா பரிபூரணமா இருக்கணும். ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு குடும்பத்துக்கு தீங்கு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குலதெய்வத்தை கட்டி வச்சிருவாங்க. இன்னும் ஒரு சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை தொடர்ந்து மூணு தலைமுறைகளா வழிபாடு செஞ்சிருக்கவே மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு அவங்க குலதெய்வம் என்ன அப்படிங்கறதே தெரியாது. அந்த அளவுக்கு குலதெய்வத்து மேல நாட்டமே இல்லாம இருப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பட்சத்துல குலதெய்வத்துடைய அருளை நம்ம பெறணும் அப்படின்னா இந்த வழிமுறைகளை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னாலே போதும். இந்த வழிபாடு நம்ம செய்யறதுக்கு நமக்கு ஒரு செப்பு சொம்பு ஒண்ணு தேவை. சின்ன அளவுல இருந்தாலே போதும், அதை வாங்கிக்கோங்க. அதுல வெண்கடுகு நூறு கிராம், நாய்க்கடுகு நூறு கிராம், மருதாணி விதை நூறு கிராம், இது எல்லாத்தையும் அதுக்குள்ளார போட்டு பச்சை கற்பூரம் ஒரு பெரிய துண்டா வாங்கி அதையும் அதுல போட்டுருங்க. அடுத்ததா கருப்பு ஏலக்காய் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அதையும் வாங்கி அதுல இருந்து ஒன்பது கருப்பு ஏலக்காய்களை எடுத்து அந்த சொம்புல அதையும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வத்துக்கு நீங்க எடுத்து வைக்கக்கூடிய காணிக்கை ஒற்றை படையில, அதாவது பதினொன்னு ஐம்பத்தி ஒன்னு நூத்தி ஒன்னு அப்படின்னு ஒற்றை படையில இருக்கணும். எந்த அளவா இருந்தாலும் சரி அதையும் எடுத்து அந்த சொம்புல போட்டு அதுக்கு மேல ஒரு தட்டை வச்சு மூடி அந்த தட்டுக்கு மேல புதுசா வாங்கின ஒரு அகல் விளக்க வச்சு அதுல இழுப்ப எண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்திக்கணும். இப்படி நீங்க தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த தீபத்தை உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு உங்களுடைய வீட்டுல நீங்க மனசார ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப உங்களுடைய குலதெய்வத்துக்கு உங்க மேல இருக்கக்கூடிய கோபம் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வழிபாடு செய்ய தவறிட்டீங்க அப்படின்னாலுமே அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நாற்பத்தெட்டு நாட்கள் இதை நீங்க தொடர்ந்து செய்யணும். அதுக்கப்புறம் அந்த கலசத்தை அப்படியே எடுத்துட்டு போய் ஓடக்கூடிய தண்ணீர்லயோ இல்ல கடல்லையோ நீங்க போட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் அந்த தெய்வத்துக்கு எந்த முறையில நீங்க வழிபாடு செய்வீங்களோ அந்த முறையில நீங்க வழிபாடு செஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வத்துடைய பாதத்துல மூன்று எலுமிச்சம்பழங்களை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு திரும்பி நீங்க உங்க வீட்டுக்கு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வந்துடணும். அந்த எலுமிச்சம்பழங்கள்ல ஒன்ன பூஜை அறையில வச்சிருங்க, இன்னும் ஒன்ன நிலைவாசல்லையும், இன்னும் ஒன்ன நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துலயும் நீங்க வச்சிடணும். இப்படி நீங்க செய்யறது மூலியமா உங்க குலதெய்வத்துடைய கட்டானது உடைஞ்சு குலதெய்வத்துடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாடு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு எளிமையான தீப வழிபாடு தான் இல்லையா? உங்களுக்கு விருப்பம் இருக்கு, உங்களுடைய குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்கன்னா இந்த வழிபாடை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களுடைய பரம்பரைக்கே கிடைக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேற எந்த மாதிரியான பதிவுகள் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லயோ இல்ல நம்ம சேனலோட மெயில் ஐடியிலயோ எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களை நான் தரேன். நன்றி, வணக்கம்.